எல்லா புகழும் முருகருக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி விநாயகர் நம்ம கும்பிட்டோம். அதை பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சுக்கு தான் எடுத்துகிட்டு போனோம். எடுத்துகிட்டு போயிட்டு கரைக்கலான்னு பார்த்தா அங்கே யாருமே கரைக்கலைங்க. என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. சரி ஓகே அப்படின்னு வெயிட் பண்ணோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் யாரும் இப்போ கரைக்க வரல. சரி ஓகே என்ன பண்ணுறது, ஃபைனலாக டைம் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் பொழுது சாஞ்சதுக்கப்புறம் விநாயகர் எடுத்து வச்சு நம்ம படைச்சோம். நம்மளை பார்த்துட்டு அங்கே இருக்கிறவங்களும் படைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்கங்க. ஆனால் நம்மளை பார்த்துட்டு தான் அவங்களே படைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கேஷுவலாக தான் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் படைச்சோன்னா அவங்களும் எல்லாம் படைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பாப்பா தம்பியெல்லாம் கூப்பிட்டோம், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தொட்டு கும்பிட சொன்னோம். பாப்பா தொட்டு கும்பிட்டா. அடுத்து தம்பியை சொன்னேன் தொட்டு கும்பிட்றா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவனும் தம்பி தொட்டு கும்பிட்டுட்டான். அவங்க எங்கள் வீட்டுக்காரங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டாங்க. அப்புறம் ஃபைனலாக நான் மொபைல் அவங்கள்ட்ட வாங்கிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் போய் கும்பிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து கும்பிட்டாங்க. நாங்கள் இப்போ சாமியை கரைக்க போகிறோம்.
கதிரவன் தோன்றிட காரிருள் நீங்கியது கணபதி கண்மலர்வாய். உதயாதி வேளையில் உதிக்கின்ற சூரியன் உன்னருள் வேண்டுகின்றார்.
நம்ம விநாயகரை இப்போ கரைக்க போகிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஹர்ஷாமா விடவே இல்லை. விநாயகரை கரைக்க வேணாமா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா ரொம்ப கெஞ்ச ஆரம்பிச்சிட்டான். ஆனால் ஹர்ஷாமா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு படைக்கிற விநாயகர் கண்டிப்பாக நம்ம கரைச்சி தான் உனக்கு ஹர்ஷாமா, கரைக்காமல் இருக்கக்கூடாதுடா. இதை விட அழகான ரொம்ப ரொம்ப அழகான விநாயகரை நம்ம வீட்டுக்கு நம்ம கூட்டிகிட்டு வரலாம்டா ப்ளீஸ்டா அப்படின்னு கெஞ்சி கேட்டதுக்கப்புறம் ஒரு வழியாக ஹர்ஷா வந்து கன்வின்ஸ் ஆகிட்டான்னு நினைக்கிறேன். ஆனால் கரைக்கிறப்ப என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஆனால் திரும்ப திரும்ப அவ சொல்லிட்டு இருந்ததுன்னா தண்ணியில் கரைக்காதம்மா ப்ளீஸ்மா, பாவம்மா, தண்ணியில் மூழ்கிட்டாருன்னா ஒரு கஷ்டமாக இருக்கும்மா, அழுவார்மா, அப்படி தான் அவள் சொல்லிகிட்டே இருந்தா. வர வழியெல்லாம் சொல்லிட்டு இருந்தா. விநாயகரை கையில் எடுத்தோன்னே வீட்டில் அவளுக்கு அழ அழ ஆரம்பிச்சிட்டா. நான் அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்க என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்னென்னலாம் பண்ணாங்கங்கிறது கண்டிப்பாக மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends.
ஏன்பா அழக்கூடாது? அவர் உள்ள போயிட்டாரு, கடலுக்குள்ள போயிட்டாரு. ஏன்னு சொல்லு, அழக்கூடாது. நம்ம அது மாதிரி வேற வாங்கிக்கலாம், அழக்கூடாது. ஏன் அழுகுற? அழக்கூடாதுடா. அது தண்ணிக்குள்ளார போய் இப்ப இப்ப.